என்ன சாரு, வீட்டில் எல்லாம் வேலையை செஞ்சு முடிச்சாச்சா?
வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு அக்கா. இன்னும் பாத்திரம் கழுவணும், மற்றபடி வேற எல்லா வேலையும் செஞ்சாச்சு. அவரை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும்க்கா. அப்புறம் அக்கா இங்கே மரத்தடியில் உட்காந்தா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு, அதனால தான் வந்திருக்கேன்க்கா, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி சாரு, நானும் எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். மரத்தடியில் உட்காரலாம், கொஞ்சம் காற்று வாங்க அப்படி சொல்லிட்டு தான் வந்தேன். அதான் நெட்டவள்ளியை பார்த்தியா நீ? நெட்டவள்ளிக்கு ஏதோ பொண்ணு பார்க்குறாங்களா, அவங்க அப்பா வந்து அங்கே பேசிட்டு இருந்தாங்க எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட, அதான் கேள்விப்பட்டேன். அதாவது நெட்டவள்ளி இன்னுமே ஆளை காணோமா?
நீங்கள் சொல்லிதாங்க எனக்கு தெரியுது. சரி, பொண்ணு பார்க்குறாங்களாம்மா இன்னைக்காக்கா, இல்லை எப்போ பார்க்குறாங்களாம்மா? மாப்பிள்ளை எந்த ஊராம்மா?
தெரியல சாரு, அவங்க அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க மாப்பிள்ளை எந்த ஊரு, மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறாங்க அதெல்லாம் தெரியல சாரு. எப்படியும் கூப்பிடுவாங்க பொண்ணு பார்க்க, அப்போ போனதான் தெரியும் சாரு. ஃப்ரீயாக இருந்தா நீயும் வா.
சரிக்கா, நானும் வர ஃப்ரீயாக இருந்தா.
ஐயோ நல்லா இருக்கு, இந்த மாதிரி நடந்தா நல்லா இருக்கு. யோகாசனம் பண்ண சொன்னாங்க, அப்பதான் நம்ம இன்னும் நல்லா சுறுசுறுப்பாகவும் நல்ல பியூட்டி குயினாக நம்ம இருப்போம். நேற்று செக்கப் பண்ணதுக்கு டாக்டர் சொன்னாங்க இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுங்கன்னு. நல்லா இருக்கு செக்கப். என்ன லதா, என்ன ஒரு கால் வந்து மடங்கின்னு இருக்கு, ஒரு கால் மட்டும் தரையில இருக்கு, என்னாச்சு? எங்கே கீழே வந்துருக்கியா?
என்னக்கா லதா வந்துட்டாங்களா? எங்க இருக்காங்க? பக்கத்துலையா? என்ன லதா, ஒரு கால் கோணியா இருக்கு, எங்கேயோ களவாண்ட இடத்துல கீழே விழுந்துட்டியா?
என்ன சாரு நீயும் விளையாடுற? நெட்டு வழியே விளையாடுவான், ஆனால் நீயும் இப்போ விளையாடுறியா? சரி சரி, இல்லை இது ஒரு எக்ஸசைஸ், இது பண்ணா நல்லா இளமையாவே இருப்பாங்க. இது பண்ணா டாக்டர் சொன்னாங்க நேற்று, அதாவது இப்படி பண்றேன், நொண்டி ஆட்டம் மாதிரி இருக்கும் இது. பட் ஆனால் கை காலெல்லாம் தூக்கி தூக்கி இப்படி பண்ணும்.
ஏதோ ஒரு ஆட்டம்க்கா, பண்ணுங்க பண்ணுங்க, உங்களோட விருப்பம்.
சரி லதா பண்ணு, இது ஒன்று உடம்பு நல்லா இருந்தா சரிதான். சரி எல்லா வேலையும் முடிச்சாச்சா லதா? ஆ ஏதோ முடிச்சேன்க்கா, ஒன்றும் போய் செய்யணும், இப்போ எக்ஸசைஸ் பண்ண வந்தேன்.
ஏக்கா ஏக்கா லதாக்கா, நெட்டவள்ளி பொண்ணு பார்க்குறாங்களா உனக்கு தெரியுமா?
என்ன சொல்ற சாரு, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, இப்பதான் தெரியுது. சப்போஸ் அங்கே போன கூட பொண்ணு பார்க்க இன்னைக்கு இன்னைக்கு வராங்களா இல்லை எப்போ வராங்க? மாப்பிள்ளை எந்த ஊரு?
அது வந்து மாப்பிள்ளை எந்த ஊருன்னு தெரியலக்கா, ஆனால் இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம்மா. போறீங்களா நீங்கள்? போகிறதுனா நானும் வரேன்.
நம்ம போகலாம், பட் ஆனால் இந்த சாருக்கு சொல்லக்கூடாது. ஏன்னா இவன் வந்தா இங்க இருக்கிறதெல்லாம் பிடிங்கி போயிருவா. அங்கே பணம் தின் பண்ணாலும் நிறைய வாங்கியிருக்கும். ஏன்னா பொண்ணு பார்க்குறவங்க சும்மா வரும், கை வீசிட்டு எதுவும் வாங்கிட்டு வருவாங்க. இதில் விட்டு நம்ம எஸ்கேப் போயிடலாம். இல்லை சாரு நான் போகல, நீ போறதா போப்பா.
நீங்கள் போனால் நான் வரேன்க்கா, இன்னும் வீட்டில் வேலை இருக்குது, அது போய் பார்க்குறேன்.
ஆனால் அவ ஆட்டத்துக்கு நல்ல மாப்பிள்ளையே வரணும், அவளை அடக்கிற மாப்பிள்ளையே வந்தாதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். நம்மளுக்கு நல்லா சண்டை வர பாத்தியா?
சரிக்கா, சாந்தி வாரா, பாக்கியமக்கா பக்கத்தில் இருக்காங்க, நம்ம அப்புறமேட்டு பேசுவோம்.
என்ன அமைதியாவே இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஒன்றும் இல்லக்கா.
சரிக்கா, என்ன குழம்பு வச்சிங்க?
நானா தக்காளி துவையல் சாதம் வச்சுட்டு வந்தம்மா. நீங்க? Done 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 done, exercise exercise, round round round, சுத்தி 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 எக்ஸசைஸ்.
என்ன பண்ற லதா, சிரிப்பு தான் வருது, கீழே கீழே விழுந்துட போறேன்.
கீழே விழ மாட்டேன். இப்படி பண்ணாதான் உடம்புக்கு மன நிம்மதியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். இப்பதான் அழகாக முடியும்.
அக்கா இந்த வயசுல பாருங்கக்கா, அழகெல்லாம் கேட்கறாக்கா, என்னக்கா பண்றது?
சரி விடு சாரு, அவங்க அப்படிதான், நாம என்ன பண்றது? ஐயோ யார் எனக்கு கொம்பல் அடிச்சது? இலை வெறுத்தவங்களே, நாசமா போறவங்களே.
ஐயோ அக்கா, ஐயோ என்னாச்சு லதா?
என்னாச்சு கீழே விழுந்துட்டேன்.
ஐயோ என்னாச்சு?
வந்து படுத்துக்கிறேன்.
அக்கா என்னக்கா செய்றீங்க? எனக்கு எழுங்க அக்கா. ஐயோ அம்மா, நாசமா போன கிழவனே உனக்கு இருக்குடா.
என்ன டீ என்னையும் நாசமான போன கிழவன்னு சொல்றியட்டி? இந்த டீ மூஞ்சில வாங்கிட்டு குத்து.
ஐயோ தாத்தா, என்னையும் கும்பல் அடிக்கிறீங்க. நான் சாரு.
சாருவோ பூரியோ, நான் இவ்வளவு அடிக்க வந்த உன்னை அடிச்சிட்டேன். இந்த டீ இன்னொரு பஞ்சு.
ஐயோ இளவெடுத்து கிழவனே மூஞ்சி மாதிரி அடிக்கிறியே, நீ நாசமா தானே போவே கட்டில போறவனே.
என்ன டீ பவுடர் டப்பா, என்னை நாசமா போன்னு சொல்றியா டீ? தெரியாம பணத்துக்கு என்ன டீ என்ன கேள்வி கேட்கிற? இன்னும் நாலு குத்து குத்துட்டாட்டி, நாலு கும்படி வாங்குறியாட்டி? அடங்க மாட்டேன் நீ எல்லாம். இந்த டீ திரும்பவும் வாங்கிக்கோட்டி.
ஐயோ ராமர் தாத்தா விடுங்க தாத்தா, வேண்டாங்க தாத்தா. சாரு போய் தடு சாரு, என்ன உட்காந்துட்டே இருக்க? லதா கம்முனு லதா, எதுவும் பேசாத. அவர் தான் வேற ஏதோ பேசுறா, நீ எதுக்கு கூட கூட பேசுற? கம்முனு கோவம் தான் வரும்.
என்னி அடிக்க போனா முன்ன அடிச்ச மாதிரி அடிக்க போறாருக்கா. நான் என்னக்கா பண்றது? நீங்க தடுங்க எழுந்து வந்து.
அக்கா தூக்குங்க அக்கா, முடியலக்கா. ஏன் தாத்தா இப்படி பண்றீங்க? கொம்பு இருங்க தாத்தா. எழு லதா, எழுமா எழுமா எழுமா.
இப்படி இப்படி ஓவர பேசினா யாரு என்ன கேக்குறது சொல்லுமா பாக்கியமா?
சரி தாத்தா விடுங்க விடுங்க. ஏழு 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 லதா. ஐயோ தாத்தா என் மூஞ்சி மேல கொம்பு படுது, எடுங்க.
சாரிம்மா, தெரியாம தெரியாம வந்துச்சு. எடுத்துடுறேன் எடுத்துடுறேன்.
வேணும் இந்த பாக்கியத்துக்கு இன்னும் நாடி போனது கேளவன கேளவா உனக்கு இருக்குடா ஒரு நாள் இல்லாம ஒரு நாள் கல்லெடுத்து மண்டல போறது. அக்கா எழுப்புங்க அக்கா, கையை பிடிச்சி. ஏ சாரு என்னட்டி பண்ற? எழுப்படி கையை பிடிச்சி உட்காந்து இருக்கிற சாமி மாட்டோம், எழுப்படி வலிக்குது. எப்பா முடியல சாமி, வந்ததுக்கு ஒரு அளவு பண்ணிக்கீங்க. நாசமா போற கட்ட கிழவனே. ஐயோ அமைதியா இல்ல தாத்தா, கிழவன் உனக்கு திருப்பி அடிக்க போறான், கம்முனு. ஐயோ இளைய முடியலையே, கொள்ளையில போற கிழவனே. ஐயோ முடியலையே, நல்லாவே இருக்க மாட்டேடா. ஐயோ என்னாச்சு லதா, ஏதோ ஆச்சா? இரு இரு அப்புறம் போவேன். அக்கா என்னால சுத்த முடியல, காண போறேங்க வீட்டுக்கு. ஐயோ வந்ததுக்கு நல்லா பண்ணிட்டாங்களே. ஏன் ராமர் தாத்தா இப்படி பண்றீங்க? எதுக்காக இங்க வந்தீங்க இப்ப?
எங்க என் காமாட்சி பாட்டி இங்க வந்தாலாமா? பாட்டிக்கும் எனக்கும் சண்டை, அவளை தேடிதான் இங்க வந்தேன். அதுக்குள்ள இங்க ஒரு பிரச்சனை ஆச்சு.
அக்கா நான் போயிட்டு வரேன் கரெக்டுன்னு. ஏதோ பண்ணு லதா, பார்த்து பொறுமையா போ.
அழகாவும் நினைச்சா இப்படிதான் ஆகும். தேவை இவளுக்கெல்லாம். இந்த வயசுல உனக்கு என்னடி அழகு கேக்குது டி? மூஞ்சப்பாரு, இருக்கிற அழகே போதாதா? அதனாலதான் தேவை, இப்படிதான் உனக்கு தேவை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்பதான்.
இங்க வரலையே ராமர் தாத்தா, தெரியல எங்க காமாட்சி பாட்டி போச்சுன்னு தெரியல. நானே பார்க்கல ரெண்டு மூணு நாளா காமாட்சி பாட்டிய.
எனக்கும் அவளுக்கும் சண்டை. இப்பதான் எங்கேயோ போனா ஆளவே காணோம். சாப்பாடே செய்யல. அதனால எனக்கு பசிக்குது. அதுதான் எங்க போனேன்னு தெரியல. ரெண்டு பேரும் சண்டை காலையில.
இங்கெல்லாம் வரல தாத்தா பாட்டி. சரி வந்தா சொல்றோம்.
சரி இப்ப வந்தா நாங்க சொல்றோம்.
சரிம்மா, நான் அப்படியே போறேன் பாட்டி தேடிட்டு. எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. ஆஹ் ஒரு சாப்பாடு சரியில்லை, ஒன்றும் தருதில்ல, என்ன பண்றேன்னு தெரியல. காசு மட்டும் வாங்கிக்கிறாங்க மகன்கிட்ட இருந்து. ஒரு ரூபா தரடா என்கிட்ட. வரட்டும், கிழவிக்கு இருக்கு கொழுப்பு திமிரு.
இங்கே பாருங்கக்கா, கிழவனுக்கு கிழவிக்கு ரெண்டு பேரும் சண்டை போல. அதுவும் இல்லாமல் இந்த லதா தான் இதில் பாவம் கக்கா, வந்து அடிபட்டு போயிட்டா பாவம். ஆனால் அவன் என்னக்கா இந்த வயசுல அழகு தேவைப்படுது?
வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, போய் செய்யணும். அடுத்து நெட்டவள்ளிக்கு பொண்ணு பார்க்க வேற வராங்க, போகணும் அங்கே வேற. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நெட்டவள்ளி வேற போய் பார்க்கறதா இல்லை வீட்டுக்கு போறேன்னு தெரியல.
சரிக்கா, ஏதோ பண்ணுங்க, நானும் போகிறேன், அவ்வளோதான். அம்மா அம்மா வா போகலாம் வீட்டுக்கு, டைம் ஆகுது, சாப்பிடணும், சாப்பாடு வீட்டி விடு. இருல இருல வரல, நீ போகல, நான் வரேன், அவ்வளோதான், அஞ்சு நிமிஷத்துல வரேன். சரிம்மா, ஏதோ பண்ணுமா, நான் போகிறேன்.
பையனே வந்துட்டான் போ. சாரு
எனக்கா என்னை கூப்பிடவே இல்லை, மரத்தில் நீங்களே உட்காந்துருக்கீங்க, எல்லாரும் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டாச்சு. எங்கே நெட்டவள்ளி ஆளக்கானோம்? அவள் அட்டகாசம் தாங்கவும் முடியல. நல்ல வேலை இல்லை இல்லை என்னை நோண்டிதான் கிடப்பா.
அது ஒன்றும் இல்லை, நெட்டவள்ளிக்கு கல்யாணம் பண்ண போறாங்களாமா, அதான் வரல போல. இன்னைக்கு வந்து பொண்ணு பார்க்க வராங்க. சரி என்னாச்சு, ஏன் லேட்டு? வேலை இருந்துச்சா வீட்டில்?
ஆமாக்கா, ஹோட்டலில் எல்லா வேலையும் இருந்துச்சு. நான் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு அவர் அனுப்பிவிட்டேன் ஹோட்டல் கடைக்கு. அவர் போயிட்டார் இப்போதான்.
சரி சரி சரி.
ஏம்மா பாக்கியம், என்னம்மா அவர் வந்தார் போல. ஓகே, இந்த கிழவ தாத்தா தொல்லை தாங்க முடியலம்மா. ஏன் அப்படி பண்ணுறது தெரியல. குடிக்கிறாரு, அடிக்கிறாரு, காசு கொடு கொடுன்னு கேட்குறேன். இந்த வயசுல என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறம்மா. நீ பாக்கேருமா கொஞ்சம். அவன் மகங்களாம் வெளியில இருக்கனால அவன் கொழுப்பு விட்டு போயிடுச்சு.
ஆ சொல்லுங்கக்கா. காமாட்சி பாட்டி, உங்க குரல் கேட்குது, ஆளை காணோம், பின்னாடி இருக்கீங்களா ஒரு வேலை? ஆமாம்மா, அவங்க வந்தாரு, உங்களை தேடினாரு, அதுக்கப்புறம் போயிட்டாரு.
நானும் பார்த்தேன் பார்த்தேன் லதாவை கீழே பிடிச்சி தள்ளி உங்களை கும்பல் அடிக்க வந்து இதெல்லாம் தேவை அவருக்கு. இதே மாதிரி தான் என்கிட்ட சண்டைக்கு வராரு. அதனால நான் சாப்பாடு செய்ய விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ அப்போதான் கொழுப்பு அடங்கும். சொல்லுமா, நான் என்னம்மா பண்ணுறது? எத்தனை வருஷம் இவர்கிட்ட குப்பை கொட்டுறது? எப்போ பார்த்தாலும் காசு பிடுங்கிறது, கேட்கறது, அடிக்கிற சண்டை, இதெல்லாம் இந்த வயசுல எனக்கு தேவையாம்மா? நான் நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சா விட மாட்டேருக்காரு இவர். என்னாச்சு, லதாவுக்கு கீழே பிடிச்சி தள்ளிட்டாங்களா? என்னதான் ஆச்சு? அது பெரிய கதை சாந்தி, உங்களுக்கே அப்புறம் புரியும்.
ஆமாக்கா, அப்படியே நடந்துச்சு. சரி நான் தான் அப்புறம் அனுப்பிவிட்டேன், போங்க ராமர் தாத்தா, பாட்டி வந்தா நான் சொல்லி அனுப்புறேன்னு சொன்னேன்.
இந்த காலத்துல என்னத்தான் இப்படி பண்றாரோ தெரியல. ஒரே வீட்டில் ஒரே நாத்தம் நாத்தம் தான். எப்போ பார்த்தாலும் இதே வேலைதான் வச்சிருக்கா கிழவன். ஆமாம், என்னைய சும்மா டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கேன், என்ன பண்ணுறேன்னு தெரியலம்மா.
சரி ஏதோ பண்ணுங்கம்மா. சரி நான் போறேன்.
சரி நானும் அப்படியே போகிறேம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போகணும். சரி, அங்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க கிட்ட போய் பேசிட்டு போகிறேன்.
இங்க பாரு வசதி, இந்த வயசுல அந்த ராமர் தாத்தா இந்த காமாட்சி பாட்டி தொல்லை பண்ணிட்டே இருக்கிறாரு. சரி நான் போறேன்.
என்னக்கா எல்லா வேலை செஞ்சு முடிச்சாச்சா? சரி நானும் போகிறேன்க்கா. அதுதான்க்கா இன்னைக்கு நெட்டவள்ளிக்கு பொண்ணு பார்க்க வராங்க, நீ வரதுனா வாங்க, நானும் போகிறேன். அது என்னென்னா சோப்பு டப்பா வந்து நொண்டி டான்ஸ் ஆடிருந்துச்சு. கிளை வந்து கொம்பு எடுத்து மண்டை மேலே போட்டான், கீழே விழுந்து ஒரே காமெடி கலாட்டா ஆச்சு. சரிக்கா நான் அப்புறம் போகிறேன், அப்புறம் சொல்கிறேன் எல்லா கதையும். உங்களுக்கு இதே பொழப்பு தான். சரி நானும் போகிறேன், வேலை இருக்கு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி காமெடி கலாட்டா வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னைக்கு பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Bye friends.